சுக்கிரன் 12 பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஒன்றில் சுக்கிரன். ஜாதகருக்கு அழகான முகம் மற்றும் உடல் தோற்றம் அமையும். கவரும் கண்களை கொண்டிருப்பார். வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டு. ஜாதகர் ஆடம்பர பிரியர், சிற்றின்ப பிரியர். தனது மனைவியை நேசிப்பார். பெண்களை கவரும் வசீகரத்தன்மை ஜாதகருக்கு இருக்கும். ஜாதகருக்கு பூமி லாபம், வாகன யோகம் உண்டு. ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. பெண்களால் விரும்பக்கூடிய நபர். இரண்டில் சுக்கிரன். ஜாதகர் செல்வந்தர். கவரும் கண்களையும் அழகான முகங்களையும் பெற்றிருப்பார். நல்ல குடும்பம் உண்டு. இனிமையான பேச்சுத்திறன் உண்டு. ஜாதகருக்கு சிறந்த வருமானம் உண்டு. பலவித சுகங்களை உயர்வான முறையில் அனுபவிப்பார். மூன்றில் சுக்கிரன். ஜாதகருக்கு கலை ஆர்வம் உண்டு. ஜாதகரின் சகோதரன் செல்வந்தர். ஜாதகரின் குடும்ப சுகம் குறைவுபடும். சுயநலமிக்கவர். சகோதர வழியில் மகிழ்ச்சி இல்லை. நடத்தை சுத்தமில்லாதவர். நான்கில் சுக்கிரன். ஜாதகருக்கு வாகனம், வீடு, நகை, ஆடை, வாசனை திரவியம் போன்ற அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டு. வாகனம், நகை, ஆடை, பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள், இசை, அழகு சாதனம், வாசனை திரவியங்கள் சம்பந்தமான தொழில்கள் செய்து ஜாதகர் ஜீவனம் செய்வார். சிறப்பான தொழில் அமையும். ஜாதகருக்கு சிறப்பான கல்வி கிடைக்கும். தாய்வழி அனுகூலங்கள் உண்டு. ஜாதகரின் தாயார் செல்வந்தர். ஐந்தில் சுக்கிரன். ஜாதகர் முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர். ஜாதகர் புத்திமான். கலை ஆர்வம் உண்டு. ஜாதகருக்கு குழந்தைகள் வழி சந்தோஷங்கள் கிடைக்கும். அரசு வழி ஆதாயங்கள் உண்டு. காதல் திருமணம் அமைய வாய்ப்புண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். ஆறில் சுக்கிரன். ஜாதகர் வீண் விரயங்களை செய்பவர். மர்ம உறுப்பு சம்பந்தமான வியாதிகளும் விரைநோய், சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படலாம். மனைவி வழியில் விரயங்கள் ஏற்படும். பெண்கள் வழியில் எதிரிகள் உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படலாம். மனைவியுடன் விரோதம் உண்டு. ஏழில் சுக்கிரன். அதிகமான காம எண்ணங்கள் உண்டு. சிற்றின்பப் பிரியர். பல பெண்களின் தொடர்புகள் ஏற்படலாம். மனைவி வழியில் செல்வம் சேரும். பெண்கள் விஷயத்தில் பலவீனமான நடத்தையை தருகிறது. காதல் திருமணம் கைகூடும். ஜாதகர் அழகான தோற்றம் கொண்டவர். ஜாதகர் சுகவாசி, சுயநலமிக்கவர். எட்டில் சுக்கிரன். ஜாதகருக்கு ஆயுள் தீர்க்கம். ஜாதகருக்கு சிறந்த வருமானமும் வாகன வசதியும் உண்டு. பெண்கள் சம்பந்தப்பட்ட வியாதி, மர்ம உறுப்புகளில் நோய்கள் போன்றவை ஏற்படலாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் வழக்குகள் ஏற்படும். பெண்கள் வழியில் அவமானங்களை சந்திக்க நேரிடும். ஒன்பதில் சுக்கிரன். ஜாதகர் சிறந்த நிர்வாகி.
ஜாதகரின் தந்தை செல்வந்தர். ஜாதகர் எடுக்கும் முயற்சி வெற்றியடையும். அதிர்ஷ்டங்கள் ஜாதகரின் வாழ்க்கையில் கை கொடுக்கும். பூர்வீக சொத்து உண்டு. மனைவியால் அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சி உண்டு. 10இல் சுக்கிரன். ஜாதகருக்கு பதவி, பாராட்டு, விருது, அந்தஸ்து போன்றவை கிடைக்கும். ஜாதகர் நற்செயல்களை புரிபவர். ஜாதகருக்கு சிறந்த கல்வி கிட்டும். ஜாதகர் அறிவாளி. வாகனம், நகை, ஆடை, பெண்கள் உபயோகப்படுத்தும் பொருட்கள், இசை, சினிமா, வாகனம், அழகு சாதனம், வாசனை திரவியங்கள் சம்பந்தமான தொழில்கள் செய்து ஜாதகர் ஜீவனம் செய்வார். சிறப்பான தொழில் அமையும். 11இல் சுக்கிரன். ஜாதகருக்கு குழந்தைகள் வழி சந்தோஷம் உண்டு. ஜாதகருக்கு மிக பெரும் பொருளாதார வசதிகள் ஏற்படும். ஜாதகர் சிற்றின்ப பிரியர். ஜாதகருக்கு அரசாங்க ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்து உள்ளவர். கலை, இசை ஆர்வம், வாகன வசதி, பூமி லாபம் உண்டு. களத்திர வழியில் லாபங்கள் கிட்டும். 12இல் சுக்கிரன். ஜாதகருக்கு பெண்களின் தொடர்பு ஏற்படும். ஜாதகர் சயன சுகபோகம் கொண்டவர். தன் பெயருக்கு கேடு தரக்கூடிய செயல்களில் ஜாதரே ஈடுபடுவார். வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய யோகம் உண்டு. ஜாதகர் சிக்கனமானவர். தொடர்பான விரயங்கள் உண்டு.